அண்ணா இறங்குது இறங்குது அண்ணா அண்ணா.
இலங்கையில் திரும்பும் இடமெல்லாம் கேட்கும் அழுகுரல். டிட்வா புயலினால் முற்றுமுழுதாக நாசம் செய்யப்பட்ட இலங்கையின் மலையகம். இலங்கையில் ஏற்பட்ட டித்வா புயலின் கோரதாண்டவம் காரணமாக இதுவரையில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் உயிரிழப்பு, இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிப்பு. மேலும் மரண எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
எப்படி எப்படி எங்களோட சமுதாயம் மனுஷன் எல்லாம் மனுஷன் இது பாருங்க.
கண்டி ரம்புக்கெல பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு, எண்ணூறு குடும்பங்களுடன் மண்ணுக்குள் புதைந்த கிராமம். மன்னாரில் பேராபத்தை விளைவித்து வரும் அருவியாற்று வடிநிலம், முன்னூற்றி பத்து பேர் தொடர்பில் தேடுதல் பணிகள் தீவிரம். எங்கிருக்கின்றார்கள் என்று தெரியாத நிலையில் மீட்புக் குழுவினர் கடும் தேடுதல் முயற்சி. கண்டி அரநாயக்க பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் நூற்றி இருபது பேர் மண்ணுக்குள் புதைந்து காணாமல் போயுள்ளனர். இருபது குழந்தைகளும் அடங்கும் என தெரிவிப்பு. டிட்வா புயல் தொடர்பில் இனி அச்சம் கொள்ள தேவையில்லை. யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் பிரதீபராஜா அவர்களின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையை விட்டு அகன்ற டித்வா புயலின் தாக்கம்.
அண்ணா இறங்குது இறங்குது அண்ணா அண்ணா.
கொத்மலை ரம்பொடை தோட்ட பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மண் சரிவில் சிக்கி சுமார் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் நாற்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த மூன்று தினங்களாக நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக பாரிய சேதங்கள் மற்றும் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் அதிகளவான மண் சரிவுகள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு கேகாலையின் துலிகிரியா பகுதியில் தோட்ட பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் இருபது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகத்தை காட்டணும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கூட ஒரு வீட் வீடு தாண்ட வீட்டுக்கு மேலே நாங்கள் நிற்கிறோம்.
நீதாமே
இதே கீழே கூட ஆட்களிக்க கூடும். இந்த பாருங்க பாப்பா, என்ன நடந்து இந்த ஊருக்கு.
யல்லா யல்லா
இந்த பாருங்க என்ன நடந்து கல்லாட குதிரை
அரசான எப்படியா இது ஆட்களை போட்டு தோண்டி வந்தாங்க.
எத்தனை பாருங்க பாப்பா. யார பார்க்கலும் வச்சிர காலை முழங்கால கீழே தாண்டிக்குதுமா. இதை பாருங்கம்மா, இந்த பாருங்க.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அலவத்கொட அங்கும்புற பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அங்கும்புற அலவத்கொட வீதியில் உள்ள ரம்புகேல பகுதியில் இந்த மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதுடன் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் சேத விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. அத்தோடு மீட்பு குழுவினரும் அந்த இடத்தை நெருங்க முடியாமல் உள்ளமையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரம்புக்கெல பகுதியில் சுமார் எண்ணூறு குடும்பங்கள் வசித்து வந்ததாகவும் ஏராளமானோர் காணாமல் போயுள்ளதாகவும் பல வீடுகள் மண்ணுக்கடியில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் காரணமாக மாவிலாறு மடை மற்றும் அணைக்கட்டு ஆகியன தற்போது அபாயகரமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கையின் ஆற்றுப்படுக்கையில் தாங்க முடியாத அளவு அதிக நீர்வரத்து ஏற்பட்டுள்ளதாலும் அந்த பகுதியில் பெய்த மழையினாலும் இவ்வாறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு பதிமூன்று இடங்களில் உடைப்படுத்துள்ளதாக தற்போது வெளியாகிய செய்திகளில் தெரிய வந்துள்ளது. அதனை அண்டிய தாழ்நில பிரதேசங்களில் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வெருகல், கிண்ணியா, மூதூர் உள்ளிட்ட பல தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கீழே இருந்து இழுபட்டு போயிட்டீங்க. மேலே இருந்து வந்து இல்லை, கீழே மேலே வாரதை பார்த்து கீழே போயிட்டீங்க.
கண்டி அரநாயக்க அம்பலாங்கந்தை பகுதியில் நூற்றி இருபது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் இருபது குழந்தைகளும் அடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மண் சரிவு காரணமாக சிக்கியுள்ளவர்களை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற பாரிய மண் சரிவிலேயே இவ்வாறு நூற்றி இருபது பேர் காணாமல் போயுள்ளனர். அத்தோடு அலவத்கொட கல்கொட்டுவ பகுதியிலும் நேற்றைய தினம் காலை பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தெரிவித்ததாவது, நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் நிலத்தின் நிலைமை மிக அமைதியற்றதும் ஆபத்தானதுமாக இருப்பதாகவும் மீட்புக்குழு தெரிவித்துள்ளது. இதனால் மீட்பு பணிகளில் மிகச் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மண் சரிவில் நாற்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் தொடர்வதால் அணுகுவதில் மிக சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாத்தளை வீதியில் உள்ள அலவத்கொடவில் இடம்பெற்ற மண் சரிவுக்குள் சிக்கி பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த மண் சரிவு நேற்றைய தினம் அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அங்கும்புற அலவத்கொட வீதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தினால் கிராமத்தில் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. சுமார் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவையில்லை என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானதும் மற்றும் சற்று கனமானதுமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவில் நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னார் மாவட்டத்திற்கான நீர்வரத்து எதிர்வரும் மூன்றாம் திகதி வரையில் நீடிக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருக்கும்படியும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் மேற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவையில்லை. கடந்த சில நாட்களாக கோரதாண்டவமாடிய இலங்கையின் காலநிலையின் வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தற்போது தமிழ்நாட்டின் கரையோரங்களுக்கு சென்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்னும் ஒரு நாள் மாத்திரம் டிட்வா புயல் இலங்கையில் நிலை கொண்டிருந்தால் இலங்கையில் மேலும் பல மாபெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தியிருக்கும் என புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் பாரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சுமார் முன்னூற்றி பத்து நபர்கள் எவ்வித தொடர்புமின்றி இருப்பதாகவும் அவர்கள் மரங்களிலும் கட்டிடங்களிலும் கூரைகளிலும் ஏறி தஞ்சமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த முன்னூற்றி பத்து நபர்களும் இரண்டு நாட்களாக எவ்வித தொடர்புகளுமின்றி இருக்கின்றார்கள். மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்பும் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையே இதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நானட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் தொடர்பு துண்டிக்கப்பட்ட சிலரை படகுகள் மூலம் மீட்டுள்ளனர். மேலும் கூராய் பிரதேசத்தில் முப்பத்தி ஆறு நபர்கள் எவ்வித தொடர்புகளுமின்றி மரத்திலும் கூரைகளிலும் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அவர்களை மீட்கும் பணியில் கடற்படை மற்றும் விமானப்படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கடற்படையினரால் மீட்பதற்காக சென்ற படகு நீரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளமையினால் பாதிக்கப்பட்ட மக்களை நெருங்குவதில் கடினமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக விமானப்படையினரின் உதவியும் பெற்றுக்கொள்ள கஷ்டமான நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி மீண்டும் வவுனியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை சீரான நிலைக்கு வரும் சந்தர்ப்பத்திலேயே மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்க முடியும். மேலும் மாந்தை மேற்கு, மடு, முசலி பிரதேச செயலாளர் ஆகிய பிரிவுகளில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொலைபேசிகள் இயங்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் தகவல்கள் பெற்றுக்கொள்வதில் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது. மாந்தை மேற்கு பிரதேசம் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளது. மன்னாரிலிருந்து கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களுக்கான பாதைகளும் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தற்போது வரையில் இடம்பெற்ற அனர்த்தங்கள் காரணமாக பல குடும்பங்களும் வீடுகளை விட்டு வெளியேறி இடம்பெயர்ந்துள்ளமையும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவிய அதி தீவிரமான வானிலை காரணமாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் உயிரிழந்துள்ளனர். அதன்படி குறித்த இரண்டு மாவட்டங்களிலும் தலா ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு மாத்தளை மாவட்டத்தில் பதினெட்டு பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது பேரும், அம்பாறை மாவட்டத்தில் எட்டு பேரும், குருநாகல் மாவட்டத்தில் ஏழு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் ஆறு பேரும் உயிரிழந்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மற்றும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையும் சடுதியாக அதிகரித்து வருகின்றது. அதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை காலப்பகுதியில் நூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கிய இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த அறிக்கையின்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளை இழந்து நிற்கதிக்குள்ளாக்கியுள்ள மக்களை நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.